யோசுவா 15ஆம் அதிகாரம். இந்த அதிகாரத்தில் நம்ம யூத புத்திரருடைய வம்சத்தின்படி அவங்களுக்கு உண்டான பங்கை குறித்து தான் பார்க்க போகிறோம். ஏதோமின் எல்லைக்கு கிட்ட இருக்கிற சீனா வனாந்தரம் தான் தென்புறத்தின் கடைசியாக இருக்குது. அந்த தென்புறமான அவங்களுடைய எல்லை உப்பு கடலில் கடைசியில் தெற்கு முகமாக இருக்கிற முனை துவங்கி தென்புறத்தில் இருக்கிற அக்ராபீமின் மேடுகளுக்கும் அங்கிருந்து சீனுக்கும் போய் தெற்க இருக்கிற காதேஸ் பர்னேயாக்கு ஏறி எஸ்ரோனை கடந்து ஆதாருக்கு ஏறி கர்காவை சுற்றி போய் அஸ்மோனுக்கும் அங்கிருந்து எகிப்தின் ஆற்றுக்கும் போய் கடல் வரைக்கும் போய் முடிகிறதா இவங்களுடைய தென்புறமான எல்லையாக இருக்குது. அடுத்ததான் கீழ்ப்புறமான எல்லை குறித்து பார்த்தோம்னா யோர்தான் முகத்வாரம் மட்டும் இருக்கிற உப்புக்கடல். வடபுறமான எல்லை எதுன்னு பார்த்தோம்னா யோர்தான் முகத்துவாரமாக இருக்கிற கடலின் முனை துவங்கி பெத்தெல்லாவுக்கு ஏறி வடக்க இருக்கிற பெத் அரபாவை கடந்து ரூபனின் குமாரனான போகனின் கல்லுக்கு ஏறி போய் அப்புறம் ஆகார் பள்ளத்தாக்கை விட்டு தெபீருக்கு ஏறி வடக்க ஆற்றின் தென்புறமான அதோமீபின் மேட்டுக்கு முன்பாக இருக்கிற கில்காலுக்கு நேராகவும் அங்கிருந்து என்சேமிஸின் தண்ணீர் இடத்துக்கு போய் ரோகேல் எனும் கிணத்துக்கு சென்று அப்புறம் எபூசியர் குடியிருக்கிற எருசலேமுக்கு தென்புறமா எனாமுடைய குமாரனின் பள்ளத்தாக்கை கடந்து வடக்க இருக்கிற ராட்சதருடைய பள்ளத்தாக்கின் கடைசியில் மேற்கான என்னும் பள்ளத்தாக்கின் முன்னிருக்கிற மலையின் சிகரம் வரைக்கும் ஏறி போய் அந்த மலையின் சிகரத்திலிருந்து நெப்தோவாவின் நீரூற்றுக்கு போய் எப்ரோனின் மலையின் பட்டணங்களுக்கு சென்று கீரியாத் எயாரிமாகிய பாலாவுக்கு போய் பாலாவிலிருந்து மேற்கு சேயீர் மலைக்கு திரும்பி வடக்க இருக்கிற கெசலோனாகிய எயாரிம் மலைக்கு பக்கமாக போய் பெத்ஷேமேசுக்கு இறங்கி திம்னாவுக்கு போய் அப்புறம் வடக்க இருக்கிற எக்ரோனுக்கு பக்கமாக சென்று சிக்ரோனுக்கு ஓடி பாலாமலையை கடந்து யாப்னியலுக்கு சென்று கடல்ல முடியும். மேற்புறமான எல்லைன்னு பார்த்தோம்னா பெரிய சமுத்திரம்தான். இது யூத புத்திரருக்கும் அவங்களுடைய வம்சத்தின்படி சுற்றிலும் இருக்கிற எல்லையாக குறிப்பிடப்படுது. அடுத்ததான் எப்னேயின் குமாரனான காலேப்புக்கு யோசுவா கர்த்தர் தனக்கு கட்டளையிட்டபடி ஏனோக்கின் தகப்பனாகிய அர்பாவின் பட்டணமான எபிரோனை யூத புத்திரரின் நடுவில் பங்கா கொடுத்தாங்கிறத பார்த்தோம். அங்கிருந்த சேசாய், அஹிமான், தல்மாய் என்னும் ஏனோக்கின் 3 குமாரரையும் காலேப்பு துரத்தி விட்டுட்டு அங்கிருந்து தெபீரின் குடிகளிடத்துக்கு போனான். முற்காலத்தில் தெபீரின் பேர் கீரியாத் சேபேர்னு சொல்லப்பட்டுச்சு. இந்த கீரியாத் சேபேரை சங்காரம் பண்ணி குடியிருக்கிறவனுக்கு தன்னுடைய குமாரத்தியான அக்சால விவாகம் பண்ணி கொடுப்பேன்னு காலேப்பு சொல்லியிருந்தான். அப்போ காலேப்பின் சகோதரனாகிய கேனாசுடைய மகன் ஒத்னியேல் அதை பிடிச்சான். அதனால தன்னுடைய குமாரத்தி அக்சால அவனுக்கு விவாகம் பண்ணி கொடுத்தான். அக்சாள் அங்கிருந்து புறப்படும் போது தன்னுடைய தகப்பனிடத்துல ஒரு வயல்வெளியை கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாரா. அப்போ காலேப் உனக்கு என்ன வேணும்னு சொல்லி கேட்கும்போது, எனக்கு ஒரு ஆசிர்வாதம் நீங்கள் தரணும், எனக்கு வறட்சியான நிலத்தை தந்தீங்க, எனக்கு நீர்ப்பாய்ச்சலான நிலத்தையும் எனக்கு நீங்கள் தரணும்னு சொல்லி கேட்குறான். அப்போது அவளுக்கு மேற்புறத்துலையும் கீழ்ப்புறத்துலையும் நீர்ப்பாய்ச்சலான நிலத்தை காலேப்பு தன்னுடைய மகளான அக்சாளுக்கு கொடுத்து ஆசிர்வதிக்கிறான். இப்போ தேவன் யூதபுத்திரருக்கு வாக்களித்த தேசத்தை அவங்க பெற்றுக்கொண்டாங்க. அதோடைய பட்டியல் தான் இங்கே 22வது வசனத்திலிருந்து 62வது வசனம் வரைக்கும் சொல்லப்பட்டிருக்குது. எருசலேமில் குடியிருந்த எபூசியரை மாத்திரம் யூதபுத்திரரால் துரத்தி விட முடியலை. அதனால் இந்நாள் வரைக்கும் எபூசியர் யூதபுத்திரரோட எருசலேமில் குடியிருக்கிறாங்கன்னு சொல்லப்பட்டிருக்குது. இது இந்த அதிகாரத்துடைய முடிவு. இனி அடுத்த அதிகாரத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்குங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.